மார்க்கத்தை பற்றியும் ஒரு நான் ஆத்ம யோகத்தை போது போதிப்பதற்கு முதலில் எடுத்துக்கொண்ட காலம் ஒரு மூன்று மாதம். மூன்று மாதத்தில் அதை போதித்து பண்ணேன். மூன்று மாதங்களில் போதிக்க முடியவில்லை என்பதால் அதுக்கப்புறம் நாலு மாதம் ஆச்சு, அஞ்சு மாதம் ஆச்சு. அப்படி வளர்ந்து வளர்ந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனால் கூட இன்னும் அதில் அது ஒரு தெளிவு. அடுத்தது ரொம்ப சாதாரண வார்த்தைகள், ஏதாவது சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்லி அதுக்கெல்லாம் பொருள் சொல்றது கிடையாது. உன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு எடுத்துக்காட்டி இதை போதிக்கிறேன். அடுத்தது ஆத்மீகத்தில் இருப்பவங்க வந்து விஞ்ஞானம் வேறு விஞ்ஞானம் வேறு, அதை இதையும் நம்ம ஒப்பிடக்கூடாது. இதுல இருக்கிறது அதுல இருக்காது, அதுல இருக்கிறது இதுல இருக்காது. அப்படி இல்லை. விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஒண்ணுதான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதுல என்ன பண்றாங்க விஞ்ஞானிகள், நம்முடைய முன் முன்னோர்கள் கண்டுபிடித்தவைகளை ஆத்மீகத்தில் இருப்பதை ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சு சொல்றாங்க. கண்டுபிடிச்சு சொல்றது இன்வென்ஷன், அவங்க செய்தது கிரியேஷன், ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதை ஒன்று ஒன்றாக கண்டுபிடித்து சொல்லக்கூடியவர்கள் தான் விஞ்ஞானிகள். அதை ஏற்படுத்துறது யார்? அதை இன்னும் நிறைய கண்டுபிடித்து அவங்க சொல்றதுக்கு இருக்கு. ஆனால் இறைவனை நீ உணர்வதாக இருந்தால் ஓரளவிற்கு எல்லாமே நமக்கு நமக்குள்ளே இருந்தே அது பிறக்கும், ஞானம் பிறக்கும். நாம் உணரக்கூடிய நிலையை நமக்கு வாய்க்கும். சாதாரணமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆத்மீக நிலை இருப்பது ஒரு இறைவன். எல்லா மதங்களும் அந்த இறைவனைத்தான் வணங்குகிறது. எல்லா மதங்களும் அந்த இறைவனிடமிருந்தான் சக்தியை பெறுகிறது. அப்படி இருக்கும்போது இத்தனை மதங்கள் தேவையில்லை, மதங்களில் இத்தனை பிரிவுகள் தேவையில்லை. இன்னொன்று சொல்ல போனா, சாதாரணமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா, அந்த பரமாத்மா என்று சொல்லுகிறோம் இறைவனை. அந்த பரமாத்மாவினுடைய ஒரு சிறிய அணுதான் நமக்குள்ள ஆத்மாவா இருக்கு. அந்த ஆத்மா உள்ளே இருக்கும் இருக்கும் வரைக்கும் தான் நம்முடைய சக்தி, நம்முடைய இது, நான் என்ன, என் ஜாதி என்ன, என்னுடைய ப படிப்பு என்ன, என்னுடைய வசதி என்ன என்றெல்லாம் நீ சொல்லிக்கிறேன். ஆனால் அந்த அணு அளவு இருக்கக்கூடிய இறைவனின் பாகம் வெளியேறிவிட்டால் இது பிணம், செத்து நாரி போடும். அப்புறம் உனக்கு ஜாதியும் கிடையாது, அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ சம்பாதித்தும் கிடையாது, உன் படிப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாமே போயிடுச்சு, அது செத்து நாரி போயிடுச்சு. அப்போ அப்படிப்பட்ட உன் உடலுக்கு, அந்த அனித்தியமான உடலுக்கு ஒரு ஒரு சக்தியை கொடுப்பது யார்? ஆத்மா. அந்த ஆத்மா எங்கிருந்து வந்தது? அந்த பரமாத்மாவினுடைய ஒரு சிறிய அணு. அதால இந்த ஜீவாத்மா என்பதும் பரமாத்மா என்பதும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அதாவது நீ ஆத்மீகத்தை நீ இறைவனை உணர வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் இறைவனை முதலில் உணர வேண்டும். நமக்குள் இறைவனின் ஒரு பாகம் இருக்கிறான் அல்லவா, அந்த ஆத்மாவை உணர வேண்டும். ஆத்மாவை உணர்ந்து அதில் உள்ள சக்திகளை நீ உணர வேண்டும். அந்த சக்திகளை எல்லாம் வெளிப்படுத்த முயல வேண்டும். அந்த மாதிரி அதை வெளிப்படுத்தினவர்கள் தான் சித்தர்கள். அதை அந்த ஒவ்வொரு சக்திகளை வெளிப்படுத்தினால் அதை சித் சித்திகள் என்று சொல்லுகிறோம். அந்த மாதிரி சித்திகளை வெளிப்படுத்தினவர்களை சித்தர்கள் என்று சொல்லுகிறோம். அதனால இந்த உண்மையை நாம் உணராமல், நமக்குள்ளே இருக்கும் இறைவனை நாம் புரிந்து கொள்ளாமல், ராமேஸ்வரமும் காசியும் அல்லது உலகத்துல எல்லா இடங்களிலும் தேடினாலும் நமக்கு கிடைக்காது, நமக்கு புரிய போறது இல்லை. அதனால முதலில் உன்னை நீ உணர்ந்ததுண்டா? ஒரு கிரேக்க அறிஞர் சொல்லியிருக்கார், சாக்ரடீஸ், உன்னை நீ உணர்ந்தது உண்டா என்று. நான் யார் என்றது உனக்கு நமக்கு தெரியுமா? ஏன் இந்த பிறவியை நான் எடுத்திருக்கேன்னு தெரியுமா? இந்த பிறவியின் அர்த்தம் என்ன என்று தெரியுமா? இவையெல்லாம் நமக்கு போதிப்பதுதான் சித்திமார்க்கம். அதனாலதான் சித்தியில முக்கியமாக அடிப்படையாக இருப்பது குண்டலினி சித்தி யோகம். அந்த குண்டலினி சித்தி யோகத்தை தான் முதலில் ஆத்ம யோகத்தில் உனக்கு சொல்லித்தரப்படுகிறது. முதலில் இந்த ஆத்மீகத்தை எடுப்பதற்கு முன்னாடியே அதை ஏற்றுக்கொள்வதற்கான அறிவு திறமை உனக்கு இருக்க வேண்டும். அதற்கு ஏற்றுக்கொள்வதற்கான உடல் ஆரோக்கியம் உனக்கு இருக்க வேண்டும். அதனால்தான் முதலில் ஆத்மீகத்தை போதிப்பதற்கு முன்னால் உடல் ஆரோக்கியத்தை பற்றி போதிக்கிறேன். உடல் ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? அதாவது நீ எவ்வளவு வேண்டுமானாலும் எவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்தாய் என்பது அர்த்தமே இல்லை, எத்தனை ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தாய் என்பதுதான். நூறு வயசு லொங்கு லொங்குன்னு இருமிக்கிட்டு கடந்த கடந்தாங்கன்னா நூறு வயசு ஆரோக்கியம் என்ன பிரயோஜனம்? ஒண்ணும் இல்லை. அதனால நீ எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அத்தனை ஆண்டுகள் நீ ஆரோக்கியமாக வாழ வேண்டும் இல்லையா? இப்போ வந்து எனக்கு இப்பதான் சதாப்தி கொண்டாடி இருக்காங்க, எண்பது வயசு. எண்பது வயசுல நான் இப்போது ஒரு இளைஞனாகத்தான் நினைக்கிறேன். அதாவது அதை அந்த மாதிரி நான் இந்த வயசான கிழக்குகளெல்லாம் சேர்றது கிடையாது, இளைஞர்களோடு தான் சேர்ந்து, இன்னும் பார்க்க போனால் குழந்தைகளோடு சேர்ந்து தான் விளையாடுறேன். ஏனென்றால் நாம் வந்து எப்போ இளமையா வச்சுக்கலாம். நம்ம மனதை இளமையா வச்சுக்கிட்டோம்னா நாம் உடலும் தன்னால இளமையா இருந்துட்டு போகுது. மனம் எதை நாடுகிறதோ ஆத்ம சக்தி அதை செயலாக்கும்னு சொல்லியிருக்காங்க, அடிப்படை தத்துவம். அதனால உடல் ஆரோக்கியம் வேண்டும், மன ஆரோக்கியம் வேணும் ரெண்டாவது. ஏன்னா எதை எடுத்து கண்ட யாராவது எதெல்லாம் சொன்னாங்கன்னா அதெல்லாம் அப்படியே நம்பிடுறது. நம் மூதாதையர் சொல்லியிருக்காங்கன்னா நம்பிடுறது, இல்லை சாஸ்திரம் சொல்லுகிறது என்றால் நம்பி நம்பி விடுவது, அதெல்லாம் கூடாது. நீ அனுபவிக்க வேண்டும். உன்னுடைய அனுபவம் தான் உனக்கு உண்மை. அந்த மனப்பக்குவத்தை உனக்கு ஊட்டுகிறேன். அதனால அதற்கு மூல காரணமாக இருப்பது பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை எப்படி வளர்த்து கொள்வது, அது வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் உனக்குள்ள நீ கேட்கணும். கேட்டாதான் அதுக்கு பதில் வரும். கேட்கலன்னா ஒன்றும் பதில் வரப்போறது கிடையாது. அதால அந்த மனப்பக்குவத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் தான் ஆத்மீக பக்குவம், அதுக்கப்புறம் தான் ஆத்ம பக்குவத்துக்கு வரேன். அதனால இவையெல்லாம் வரிசையாக உங்களுக்கு அந்த பக்குவங்களை எல்லாம் அளித்து பிறகு ஆத்ம பக்குவ ஆத்ம பக்குவத்தை பற்றி உணர்த்தி சித்தி மார்க்கம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு உணர்த்துகிறேன். அதனால இதெல்லாம் சொல்லி வரத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்கு மேலே எங்கேயும் ஓடி போகுது. இந்த தடவை ஒரு ஒரு பதினஞ்சு மா மாசம் ஆகி போச்சு. அதனால இது இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு எளிமையாக்கி உங்களுக்கு இதெல்லாம் போதிப்பது நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற என்பதற்காக. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்றும் விரும்புகிறேன். அதாவது நாம என்னை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ள, என்னை மாதிரி உன்னை மாற்ற விரும்புகிறேன் தான் நான் சொல்றேன். என்னை மாதிரி உன்னை மாற்ற விரும்புகிறேன், நீ என்ன மாதிரி மாறணும். அப்படி மாறுவது எப்ப மாற வேண்டும் என்றால் நான் சொல்வதையெல்லாம் நீ இந்த மாதிரி பிராக்டிக்கலா, அதாவது செயல்பாடு உள்ளதாக ஏற்றுக்கொள். செயல்பாடு இல்லை என்றால் அதில் எந்த பயனும் இல்லை. அதால என்னுடைய சீடர்கள் இறைவனை உடலாலும் உள்ளத்தாலும் உயிராலும் உணர்ந்து அவனோடு ஒன்ற அந்த சர்வேஸ்வரனை மனதிலிருத்தி வாழ்த்துகிறேன்.